இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் இணைந்து வரும் உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேவேளை இணைப்பை ஏற்படுத்தாமல் பல்லாயிரக்கணக்கானோர்கள் பார்த்து வருவதை யூடியூப் எமக்கு அறிய தருகிறது. எனவே தயவு செய்து எல்லோருமே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்தல் France நாட்டின் அரசியல் பீடத்தை தீர்மானிக்கும் ஒன்றாக மாறியுள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் France தரப்பிலிருந்து ஆதிக்கம் செலுத்தி வந்த மக்ரோனின் மையவாத கட்சி அந்த நிலையை தொடர்ந்து தக்கவைக்குமா என்ற கேள்வி பலமாக எழுந்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பிரான்சில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகள் பிரான்சின் தீவிர வலதுசாரியான தேசிய பேரணி முன்னிலை வகிப்பதையே எடுத்துக்காட்டுகின்றன. மக்ரோனின் மையவாத கட்சி பின்தள்ளப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்ரோனின் மையவாத கட்சி தோல்வியை சந்திக்கும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் இமானுவேல் மக்ரோன் தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், France நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என தேசிய பேரணி கோரிக்கை முன்வைத்து வருகின்றது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் 49.5 மில்லியன் பிரெஞ்சு மக்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக உள்ளனர். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஐரோப்பிய தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களை விட தற்பொழுது 2.2 மில்லியன் பேர் அதிகமாக உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்களிக்க தகுதியுடைய 1.6 மில்லியன் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வெளிநாடுகளில் வசித்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் உலக தலைவர்கள் கூடும் இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளின் படைகள் நொர்மாந்தி தரையிறக்கத்தில் 80வது ஆண்டு நினைவு நிகழ்வுகள் ஜூன் 6, 7, 8 தேதிகளில் நடைபெறவுள்ளன. பிரிட்டன் மன்னர் மூன்றாவது சார்ல்ஸ் அவர்கள் உட்பட உலக நாட்டு தலைவர்கள் பலர் கலந்து கொள்கின்றார்கள். நாட்டின் பாதுகாப்பு அதிஉச்ச நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. நொர்மாந்தி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நினைவு நிகழ்வுகளுக்கு ரஷ்ய அதிபர் புதின் அழைக்கப்பட மாட்டார். ஆனால் ரஷ்ய தரப்பினர் அழைக்கப்படுவார்கள் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்த பொழுதிலும் ரஷ்ய தரப்பிலிருந்து யாரும் அழைக்கப்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. ஆயினும் உயிரிழந்த ரஷ்ய ராணுவத்தினருக்கு நினைவு நிகழ்வில் அஞ்சலி செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் உட்பட 25 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் நொர்மாந்தி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நினைவு நிகழ்வில் பங்கேற்க வருகை தருகின்றனர்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத் துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நார்மாண்டியில் ஜூன் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள இரண்டாம் உலகப் போரின் நேச நாட்டு படைகளின் நொர்மாண்டி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் ரஷ்ய நாட்டின் தலைவர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் அழைக்கப்பட மாட்டாமைக்கான காரணத்தை France குடியரசுத் தலைவரின் எலிசே மாளிகை தெளிவுபடுத்தியுள்ளது. 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் சோவியத் மக்களின் அர்ப்பணிப்பும் தியாகங்களும் நொர்மாண்டி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் முக்கியத்துவம் பெறுகிறது. 1945ஆம் ஆண்டின் வெற்றிக்கு ரஷ்யாவின் பங்களிப்பு அளப்பெரியது. அதனை மறக்கவோ மறுக்கவோ முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ள அதேவேளை ரஷ்யா யுக்ரைன் மீது தொடுத்துள்ள ஆக்கிரமிப்பு போரின் காரணத்தினாலேயே ரஷ்யாவை பிரான்சுக்குள் அழைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாக எலிசே மாளிகை விளக்கியுள்ளது. பிரான்சில் 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நோர்மாண்டி தரையிறக்க 70வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் ரஷ்யா சிறப்பாக பங்கெடுத்தது. இன்று நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் பிரான்சிற்குள் கால் பதிக்க முடியாது. அதனை அவரும் விரும்ப மாட்டார். விளாடிமிர் புட்டின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது ஆணைக்கு உட்பட்டவர் என எலிசே மாளிகை விளக்கியுள்ளது. France நார்மாண்டியில் நடைபெறும் இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாட்டு படைகளின் தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் கலந்து கொள்ள பிரான்சுக்கு வருகை தரும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மக்ரோன் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் யுக்ரைன் விவகாரம் முக்கியத்துவம் பெறவுள்ளது. யுக்ரைன் நாட்டுக்கு படையினரை அனுப்புவது தொடர்பில் ஜோ பைடன், எமானுவேல் மக்ரோன் ஆகியோருக்கிடையில் மாறுபட்ட கருத்துகள் உள்ளன. இந்த நிலையிலேயே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் பிரான்சுக்கு அரச முறை பயணத்தை மேற்கொள்கிறார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், திருமதி ஜில் பைடன் ஆகியோருக்கு ஜூன் 8ஆம் தேதி Paris எலிசே அரண்மனையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் அவர்கள் உத்தியோகபூர்வமாக வரவேற்பு அளிக்க உள்ளார். 73,000 அமெரிக்க படையினர் France ஐரோப்பா விடுதலைக்காக நோர்மாண்டியில் தரை இறங்கினர்.
ஐரோப்பா விடுதலைக்கு 80 ஆண்டுகளுக்கு முன்னர் உயிர் துறந்தவர்களின் நினைவு கூறப்படுகின்றார்கள்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule, mardi à dimanche de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
France பலத்த பாதுகாப்புக்கு உள்ளாக்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாடுகளின் படைகளது France நொர்மாந்தி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நிறைவு நிகழ்வுகள் France நொர்மாந்தியில் நடைபெறவுள்ள நிலையிலேயே நாட்டில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ், ஜாந்தார்ம், ராணுவம் என 43,000 வீரர்கள் பிரான்சில் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான கட்டளைகளை பிரான்சில் உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் தஹ்மன அவர்கள் நேரடியாக பிறப்பித்து வருகிறார். நேச நாட்டு படைகளின் நொர்மாந்தி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் ஜூன் 5ஆம், 6ஆம் மற்றும் 7ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளன. இந்த நினைவு நாள் நிகழ்வுகளில் பங்கு பெற உலக நாடுகளின் தலைவர்கள் பிரான்சுக்கு வருகை புரிவதனாலேயே பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நொகமோதி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகளை காண 1 மில்லியன் வரையான மக்கள் கூடுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரெஞ்சு பிரஜை ஒருவரின் உடல் எச்சங்கள் இஸ்ரேல் படையினரால் காசாவில் மீட்கப்பட்டுள்ளன. இவை மெக்சிகோவில் குடியேறிய பிரெஞ்சு பிரஜை ஒருவரின் உடல் எச்சங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 32 வயதுடைய இந்த நபர் காசா பகுதிக்கு அருகாமையில் நடைபெற்ற ஒரு இசை நிகழ்ச்சிக்காக சென்றிருந்த வேளையில் ஹமாஸினால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபருடன் மேலும் இருவரின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இவர்களில் அடையாளங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இதே சம்பவத்தில் ஹமாஸினால் கடத்தப்பட்ட மேலும் 2 பிரெஞ்சு பிரஜைகளின் நிலைமை இன்னும் என்னவென்று தெரியவில்லை எனவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.